வணக்கம். Palani Vinayaka Jothidam MP Aranganathan Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி செய்யுள் 106க்கு விளக்கம் தருகிறோம். தன கர்மாதிபதி யோகம் பற்றி பாடியிருக்கார். தனம்னா இரண்டாம் இடம், கர்மம்னா 10ஆம் இடம். இரண்டுக்குரியவரும் பத்துக்குரியவரும் சேர்ந்தால் என்ன யோகம்? தன கர்மாதிபதி யோகம் பற்றி புலிப்பாணி பாடியிருக்கின்றார். என்ன பாட்டு? செய்யப்பா இன்னும் ஒரு சேதி கேளு, செயலாக நிதி கருமன் இருவர் கூடி கையப்பா கண்ணுற்று நோக்கினாலும் கனமுள்ளோ இருவருமே மாறினாலும் ஐயப்பா அகம்பொருளும் நிலமும் செம்பொன் அப்பனே கிட்டுமடா ஜென்மனுக்கு உய்யப்பா போகலோட கலாச்சத்தாலே புலிப்பாணி உத்தமன் உத்தமனே புலிப்பாணி உரைத்தோம் நாமே. இன்னொரு பாடிடுறேன். தன கர்மாதிபதி யோகத்தை பற்றி புலிப்பாணி பாடியிருக்காரு. செய்யப்பா இன்னும் ஒரு சேதி கேளு, செயலாக நிதி கர்மன் இருவர் கூடி கையப்பா கண்ணுற்று நோக்கினாலும் கனமுள்ளோர் இருவருமே மாறினாலும் ஐயப்பா அகம்பொருளும் நிலமும் செம்பொன் அப்பனே கிட்டுமட ஜென்மனுக்கு உய்யப்பா போகரோட கடாட்சத்தாலே உத்தமனை புலிப்பாணி உரைத்தோம் நாமே. சொல்கின்றேன் இன்னும் ஒரு செய்தியை கேட்டுக்கொள். லக்னத்துக்கு இரண்டுக்குரியவரும் பத்துக்குரியவரும் சேர்க்கை பெற்று இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் அல்லது ஒருவர் வீட்டில் ஒருவர் மாறி இருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு மண் மனை பொன் பொருள் விளைநிலம் அனைத்தும் கிடைக்கும் என்று என்னுடைய ஆசான் போகக்கூடிய கருணையினால் உத்தமன், உண்மையே சொல்லக்கூடிய புலிப்பாணி உத்தமன் இந்த பாட்டை சொல்லியிருக்கிறேன், இந்த கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. அப்ப லக்னத்திற்கு இரண்டுக்குரியவரும் பத்துக்குரியவரும், ரெண்டுக்குரியவர் தனம், பத்துக்குரியவர் கர்மம், ரெண்டுக்குரியவரும் பத்துக்குரியவரும் சேர்க்கை பெற்றால் அவர்களுக்கு பொன் பொருள் விளைநிலம் பணக்காரன் அது மொத்தம். ஆனால் எந்த வருஷமும் கிடையாது. அப்ப உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ரெண்டுக்குரியவரும் பத்துக்குரியவரும் சேர்ந்து இருக்காங்களான்னு பாருங்க. இதுல என்னன்னா ரெண்டுக்குரியவர் யாரு பத்துக்குரியவர் யாருன்னு ஒரு விதி இருக்கு. அதை நம்ம பின்னாடி சொல்ல போறோம். 300 பாட்டு முடிட்டோம். ஒவ்வொரு பாட்டுக்கும் எந்த லக்னத்துக்கும் சொல்லியிருக்காருன்னு நம்ம சொல்ல போறோம். அப்ப இது வந்து பாட்டு, பொதுவான பாட்டு. இதை வந்து நம்ம ஆண் பெண் யாராக இருந்தாலும் பொருந்தி வரக்கூடிய பாட்டு. அப்ப இந்த பாட்டை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பாட்டு எந்த லக்னம் அல்லது எந்த ராசிக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம்.
300 பாட்டு முடிஞ்சோன்னே, 300 பாட்டு முடிஞ்சு ஒவ்வொரு பாட்டுக்கும் கட்டத்தோட விளக்கம் சொல்லுவோம். செய்யப்பா இன்னும் ஒரு செய்தி கேளு, செயலாக நிதிகருமன் இருவர் கூடி கையப்பா கண்ணுற்று நோக்கினாலும் கனமுள்ளோர் இருவருமே மாறினாலும் ஐயப்பா அகம்பொருளும் நிலமும் செம்பொன் அப்பனே கிட்டுமடா ஜென்மனுக்கு உய்யப்பா போகருடைய கடாட்சத்தாலே உத்தமனை புலிப்பாணி உரைத்தோம் நாமே. ரெண்டுக்குரியவரும் பத்துக்குரியவரும் சேர்க்கை பெற்று எங்கிருந்தாலும் சரி, ரெண்டுக்குரியவரும் பத்துக்குரியவரும் நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டாலும் சரி, அது ரெண்டுக்குரியவரும் பத்துக்குரியவரும் வீடு மாறி இருந்தாலும் சரி, ரெண்டுக்குரியவர் பத்தாம் வீட்டில் இருந்தாலும் பத்துக்குரியவர் ரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் இந்த யோகம் வேலை செய்யும். பொன் பொருள் மண் மனை அவங்களுக்கு அமைஞ்சே தீரும் என்று புலிப்பாணி உறக்க சொல்லியிருக்கார். நன்றி.